ஹலோ, ரமா ரமா பூ போடு. அனைவரும் ஆரோக்கியமாக, சந்தோஷமாக, நிம்மதியாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இப்போது யோகிராம் சுரத்குமார் அடுத்த பகுதி பார்ப்போம். அந்த சந்திப்பிற்கு பிறகு 1986இல் எங்கள் அடுத்த உரையாடல் ரமண மகரிஷியின் பக்தர்களின் நினைவுகள் பற்றிய கட்டுரைகளை மலைப்பாதையில் த மவுண்டன் பாத்தில் வெளியிடுவதற்காக சேகரித்து கொண்டிருந்தேன். அனுராதா ஜே ஜெயராமன் ஆசிரம நூலகர் மற்றும் நானும் இது தொடர்பாக யோகியை சந்திக்க புறப்பட்டோம். நாங்கள் குறிப்புகளை எடுத்து திட்டமிடாததால் சந்திப்பை ரகசியமாக பதிவு செய்ய முடிவு செய்திருந்தோம். ஜெயராமன் யோகி ராம்சுரத்குமார் வீட்டுக்கு வெளியே இருந்த ரெக்கார்டரை சோதனை செய்து அது சரியாக வேலை செய்வதை உறுதி செய்தார். ஆனால் அறையில் இருந்த ரெக்கார்டரை இயக்க முயன்றபோது அது வேலை செய்யவில்லை. யோகி ராம்சுரத்குமார் அனுமதியின்றி புகைப்படம் எடுத்த நாளில் நடந்த சம்பவத்தை ஆவேசமாக விவரிக்க ஆரம்பித்தார். கணேசா, இந்த நாட்களில் மக்களுக்கு மரியாதை இல்லை. அவரை கேட்காமல் இந்த பிச்சைக்காரனை புகைப்படம் எடுக்க அல்லது பதிவு செய்ய முயற்சிக்கிறார்கள் என்று கூறினார். நானும் ஜெயராமனும் ஒரு பார்வையை பரிமாறிக்கொண்டோம். இந்த அயோக்கியத்தனத்திற்காக மனதளவில் மன்னிப்பு கேட்டேன். உடனே அவனது மனநிலை மாறி பரவசத்துடன் பகவானுடனான தனது அனுபவங்களை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு முறை நான் ஸ்ரீ பகவான் முன்னிலையில் அமர்ந்திருந்த போது அவர் ஒரு அற்புதமான கதையை தெளிவாக சொன்னார். அதுவும் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. கடலில் ஓரத்தில் ஒரு ஜோடி பறவைகள் வாழ்ந்தன. அவற்றின் முட்டைகளை அவற்றின் கூட்டில் விட்டுவிட்டு அவை பறந்து செல்லும். ஒரு நாள் உணவை தேடி திரும்பிய போது கடலில் அலைகளால் தங்கள் கூடு காணாமல் போனதை கண்டார்கள். அவர்கள் வியப்படைந்தார்கள். தேவைப்பட்டால் அவர்கள் தங்கள் முட்டைகளை மீட்டெடுப்பதற்காக கடல் நீரை தங்கள் கொக்குகளில் எடுத்துக்கொண்டு அதை தொலைதூர இடத்தில் விடுவதன் மூலம் கடலை காலி செய்யும் நடவடிக்கையை உடனடியாக ஆரம்பித்தார்கள். ஓய்வின்றி முழு அக்கறையுடனும் விழிப்புணர்வுடனும் இந்த வேலையை செய்து கொண்டிருந்தார்கள். நாட்கள் கடந்துவிட்டன. ஒரு நாள் ஒரு பெரியவர் இந்த காட்சியை பார்த்து கொண்டு இருந்தார். இந்த இரண்டு பறவைகளும் அது மூக்குகளை தண்ணீரில் விட்டு தண்ணீரை எடுத்துக்கொண்டு நிலத்துக்கு சென்று ஊற்றிவிட்டு திருப்பி வருவதை பார்த்து கொண்டே இருந்தார். அதன் பிறகு அவர்களை பார்த்து, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார். பறவைகள் தங்கள் முட்டைகள் கடல் நீர் எடுத்து சென்று விட்டதாகவும் அதை மீட்டெடுப்பதற்காக அவர்கள் இந்த முயற்சியை செய்கிறார்கள் என்றும் கூறினார்கள். ஆச்சரியமடைந்த பெரியவர், என்ன இது? இது சாத்தியமற்றது. உங்கள் முயற்சிகள் எவ்வளவும் இடைவிடாமல் இருந்தாலும் நீங்கள் இரண்டு சிறிய பறவைகள் கடலை காலி செய்ய முடியுமா? நிச்சயம் முடியும், இதில் என்ன சந்தேகம் என்று பதிலளித்தனர் இரண்டு பறவைகளும். இறுதியில் வெற்றி பெற்று எங்களின் விலைமதிப்பற்ற முட்டைகளை மீட்டெடுப்போம் என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். அவர்களின் அளப்பரிய நம்பிக்கையாலும் பக்தியாலும் பரவசமடைந்த பெரியவர் கருணையுடன் கடலின் கைகளை வைத்து முட்டைகளை கண்டுபிடித்து மகிழ்ச்சியடைந்த பறவைகளிடம் அதை திருப்பி கொடுத்தார். அப்போது ஸ்ரீ பகவான் கூறினார், கடலை காலி செய்வது கடவுளை அறிவதற்கு ஒப்பானது. தனியாக கருணை இல்லாமல் அது சாத்தியமற்றது. ஆனால் ஒன்று என்றால், கதையில் இரண்டு பறவைகளின் அசைக்க முடியாத நம்பிக்கை மற்றும் ஆர்வத்துடன் குரு தவறாமல் தோன்றி ஒருவரின் ஆன்மீக அபிலாஷைகளை நிறைவேற்றுகிறார். மற்றொரு சந்தர்ப்பத்தில் ஸ்ரீ பகவானின் கருணையைக் கண்டு நான் பரவசமடைந்தேன். ஒரு பக்தர் ஏக்நாத் ராவ் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட பழங்களை நிரப்பப்பட்ட கிண்ணத்தை மண்டபத்திற்குள் கொண்டு வந்து ஸ்ரீ பகவான் முன் வைத்தார். பழங்கள் பெரிய தட்டில் இருந்தது. ஒரு சிறிய கிண்ணத்தில் பகவானுக்காக பிரத்யேகமாக வெட்டப்பட்ட பழ துண்டுகள் இருந்தன. பகவானின் சமத்துவ உணர்வு முழுமையானது. பக்தர்களிடம் அவரது சகிப்புத்தன்மை அபரிமிதமாக இருந்தபோதிலும் அவர் தனக்கென விசேஷமாக எதையும் அனுமதிக்க மாட்டார். பகவான் தனக்கென ஒரு தனி கிண்ணத்தை கண்டதும் கோபமடைந்து பெரிய கிண்ணத்தை தோராயமாக ஒதுக்கி தள்ளினார். ஒரு சில பழ துண்டுகள் கீழே கொட்டியது. அங்கேயே அது இருந்தன. அந்த பக்தர் மண்டபத்தில் இருந்த அனைவருக்கும் பழத்துண்டுகளை விநியோகிக்க ஆரம்பித்தார்.
பகவான் இடத்தில் எந்த பழங்களும் இல்லாததால் அனைவரும் சாப்பிட விரும்பாமல் கைகளிலே சில பழ துண்டுகளுடன் அமர்ந்திருந்தார்கள். பக்தர் மீது கருணையால் ஸ்ரீ ரமணர் கீழே விழுந்து இருந்த பழ துண்டுகளை எடுத்து உண்ண ஆரம்பித்தார். மீதமுள்ள பக்தர்களும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். யோகி ராம்சுரத்குமார் தனது உரையுடன் தொடர்ந்தார். ஒருமுறை ஒரு பக்தர் பகவானிடம் தன் குரு உடலை துறந்த பிறகு உணராத ஒரு சீடன் வேறு குருவிடம் அழைத்துச் செல்ல முடியுமா என்று கேட்டார். பகவான் சொன்ன பதில், இல்லை, அதற்கு தேவையில்லை. ஏனென்றால் குருவின் கருணையும் அவர் ஆசீர்வாதமும் எப்போதும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அவர் உடம்பு சமாதி ஆகிவிட்டாலும் கூட. உடனே அனுராதா திடீரென்று குறுக்கிட்டு கேள்வி கேட்டார். அப்படியானால் பகவானின் மகா சமாதிக்கு பிறகு சுவாமி ராம்தாஸிடம் ஏன் சென்றீர்கள்? யோகி ராம்சுரத்குமார் அவளை பார்த்தார். உடல் நலிந்தாலும் குருவின் அருளும் ஆசீர்வாதமும் தொடரும் என்பதால் அது தேவையே இல்லை என்று சிரித்து விளக்கினார். பகவானின் முன்னிலையில் நான் அனுபவித்த தெய்வீக உக்கிரகம் இந்த பிச்சைக்காரனை இந்த நிலைக்கு மாற்ற தொடங்கியது. அவர் மறைந்த பிறகு இது பிச்சைக்காரனுக்கு உடலில் ஒரு குரு தேவைப்பட்டார். நான் அவரை விட்டு இமயமலையில் தங்கச் சென்றபோது அந்த குருவின் சக்தி கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு தெரியாமல் போனது. ஆயினும் கூட என்னை ஒரு கருவியாக பயன்படுத்தி ஒரு உயர்ந்த சக்தி தன்னை வெளிப்படுத்தி கொண்டிருப்பதை நான் உணர ஆரம்பித்தேன். பகவான் ரமணர் ஒரு முக்கிய திருப்பம் இந்த பிச்சைக்காரனின் நிலையை மாற்றுவதில். அவர் மறைந்த பிறகு இந்த பிச்சைக்காரனுக்கு உயிருள்ள உடலுடன் இருந்த குரு தேவைப்பட்டார். அதனால் நான் சுவாமி ராம்தாஸிடம் சென்றது எந்தவிதமான தப்போ வித்தியாசமோ இல்லை. சுவாமி ராம்தாஸ் தான் இந்த பிச்சைக்காரனுக்கு முதலில் வழிகாட்டியவர், தீட்சை கொடுத்தவர்.
மகரிஷி ஸ்ரீ அரவிந்தர், ஜே. கிருஷ்ணமூர்த்தி மற்றும் சுவாமி ராம்தாஸ் ஆகியோர் நம்மால் இயன்றவற்றிலிருந்து வெகு தொலைவில் உள்ளனர். நன்றி, வணக்கம். ரமா ராமா போட்டு.